பட்ஜெட்2024 ஒருரூபாயில் வரவுசெலவுஎவ்வளவு? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்டில் இன்று பிப்ரவரி 1 பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். வரவு இதில் கடன்கள் மற்றும் பிற சொத்துக்கள் மூலமாக 28 சதவீதமும், வருமான வரி மூலமாக 19 சதவீதமும், ஜிஎஸ்டி மற்றும் இதர வரிகள் மூலமாக 18 சதவீதமும், வர்த்தக வரி மூலமாக 17 சதவீதமும், வரி அல்லாத ரசீதுகள் மூலமாக 7 சதவீதமும், தொழிற்சங்க கலால் வரிகள் மூலமாக 5 சதவீதமும், சுங்க வரிகள் மூலமாக 4 சதவீதமும், கடன் அல்லாத மூலதன ரசீதுகள் மூலமாக 1 சதவீதமும் வருவாய் மத்திய அரசுக்கு வந்திருக்கிறது. இது வரவுக்கான சதவீதங்கள். இனி செலவுக்கான சதவீதங்கள் பற்றி பார்க்கலாம். வட்டி கட்டுவதற்கும் மற்றும் மானியங்களுக்கான வரி பகிர்வுக்காக தலா 20 சதவீதமும், மத்திய அரசின் திட்டங்களுக்காக 16 சதவீதமும், இதர செலவினங்களுக்காக 9 சதவீதமும், நிதி ஆயோக் மற்றும் பிற இடமாற்றங்கள், பாதுகாப்புத்துறை, மத்திய நிதி உதவி திட்டங்களுக்காக தலா 8 சதவீதமும், மானியங்களுக்காக 6 சதவீதமும், ஓய்வூதியத்திற்காக 4 சதவீதமும் செலவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.